இது ஒரு குவார்டர் ஃபைனல் மேட்சுங்க. Arcot youngster vs youngster cricket club. Thalaivasal youngster toss பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆற்காடு யங்ஸ்டார் பேட்டிங் ஃபஸ்ட்டுங்க. ரெண்டு பேருமே யங்ஸ்டார் தான். ஒரு குவார்டர் ஃபைனல் மேட்சுங்க. இது ஜெயிக்கிறவங்க செமிஃபைனல் என்ட்ரு ஆவாங்க. ஆற்காடு யங்ஸ்டார் அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ராஜ்குமார் அண்ட் பிரசன்னா உள்ள. குவார்டர் ஃபைனலோட முதல் பந்து ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் அடிச்சு விட்டுருக்காரு. கவர் ஸ்பீடு கையில், சாரி மிட் ஆஃபுங்க. ஒரு சிங்கிள். ஒரு third ball Guna to Prasanna. White ball. ஒரு ரீபால். மீண்டும் ஒயிட் பால். நல்ல பேட்டிங்க. மிட் ஆஃப் தலைக்கு மேலே ஒரு பவுண்ட்ரி. அண்டர் the பால் போய் ஆடிருக்காருங்க. ஒரு பவுண்ட்ரி. போன பால் ஒரு பவுண்ட்ரி. இந்த பால்
சிறந்த ஒரு ஓட்டம்.
ஒரு சிங்கிள். நல்ல ஷாட்டுங்க. டீர் அடிச்சார். ஒரு பவுண்ட்ரி. லாங் ஆஃப்ல நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் ராஜ்குமார். இந்த அளவு கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி.
ஒரு 4.
அடுத்தடுத்து பவுண்ட்ரிஸுங்க பேட்ஸ்மேன் ராஜ்குமாரோட பேட்டை இருந்து.
ஆடிக்கொண்டிருக்கிறார்.
பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் 16. செகண்ட் ஃபஸ்ட் பால் ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் ஒரு டாட் அடிச்சு விட்ருக்காரு.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு பவுண்ட்ரி. போன பால் ஒரு பவுண்ட்ரி. சும்மா தட்டி விட்ட பந்து. இந்த பால் இந்த தடவை எலிவேஷன் கொடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சுக்கணும் வைப்பா. நாலு அடகணுங்க. பேட்ஸ்மேன் பிரசன்னா தன்னை விக்கெட் இழந்திருக்காரு கேட்ச் மூலமாக.
பிரசன்னா அவுட் ஆகி வெளியே.
ஒயிட் பால். ஒரு ரீபால்.
ஒரு சிங்கிள். மீண்டும் ஒயிட் பால்.
மீண்டும் ஒரு
ஓட நெக்ஸ்ட் பால் அடிச்சு விட்டுருக்காரு லாங்கனில். ஒரு சிங்கிள். முடிவுக்கு ஸ்கோர் 24, ஒரு விக்கெட். கடைசி ஃபஸ்ட் பால் பேட்ஸ்மேன் ராஜ்குமார் ஸ்ட்ரைக். அணைச்சி விட்ருக்காரா? நல்ல ஸ்டாப்.
ஒரு சிறந்த தடுப்பு. ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு சிங்கிள். ஒரு ஒயிட் பால். ரீபால். ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் மீண்டும் டாட் பாலுங்க. நல்ல போலிங்க, அருமையான bowling. Back to back dot balls. ஒரு டாட் பால். திரும்பி அணைச்சி விட்ருக்காரு. ஒரு பவுண்ட்ரி.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து. 4 ஓட்டங்கள்.
ஒரு நெக்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். 3 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 30, ஒரு விக்கெட். மேகம் மழை வர்ற மாதிரி இருக்குங்க. மழை வந்துச்சுன்னா இந்த மேட்ச் கண்டினியூ மேட்ச் தானே, ரீமேட்ச். ஓட நெக்ஸ்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள்.
தூக்கி விட்டுருக்காரு. கீப்பர் ஓட்டிருக்காருங்க. கேட்ச் பிடிச்சிருவாரா? நாலு டக்குனுங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட
பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்துருக்காரு. அடுத்தடுத்த விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரஞ்சித் உள்ளங்க. Batsman Ranjith on strike. ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் மீண்டும் நல்ல போலிங். ஒரு டாட். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒயிட் பால். நல்ல ட்ரை. ஒரு சிங்கிள்.
அங்கே ஒரு
ஓரோட கடைசி பந்து. மழை வந்துருச்சுங்க பெருசா. இதோட நாளைக்கு தான் தொடரும்.
சுரேஷ்
அஞ்சாவது ஃபஸ்ட் பால் மழையின் காரணமாக ஆட்டம் கொஞ்சம் டியூ ஆயிருக்குங்க.
சிறந்த முறையில் தடுப்பதற்கு எடுக்கும் வாய்ப்பில்லை.
ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் மீண்டும் நல்லா போலிங். ஒரு டாட் பால்.
முறையில் அடிக்கப்பட்ட பந்து
நல்லா வந்திருக்குங்க. அதனால் பயப்பட தேவையில்லை. மழை வர வாய்ப்பு கம்மிங்க இனிமேல். இந்த பால் ஒயிடுங்க, கண்டிப்பாக ஒயிட். ஒரு பால் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால்
Not out.
ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால்.
மீண்டும் மீண்டும் 5 ஓவர்.
0 முடிவுக்கு ஸ்கோர் 38. ஆறாவது ப்ளஸ் பால் அடிச்சு விட்ருக்காரு. 4 டேகனுங்க. பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட்டை இழந்திருக்காரு கேட்ச் மூலமாக. அக்ராஸோட முயற்சி பண்ணி தன்னோட விக்கெட் இழந்துருக்காருங்க ரஞ்சித். ஓட நெக்ஸ்ட் பால்
சிறப்பான பந்துவீச்சு.
ஒரு சிங்கிள். ஓட நெக்ஸ்ட் பால் நல்ல பேட்டிங் அடிச்சு விட்ருக்காரு. மீண்டும் ஒரு சிங்கிள்.
சிறப்பான முறையில் பந்து வீசிக் கொண்டிருக்கிறார்.
நல்ல பேட்டிங் அடிச்சு விட்ருக்காரு.
6 ஓட்டம்.
ஒரு சிக்ஸர்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள்.
எட்ஜி விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் எட்ஜி மூலமாக தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. நியூ பேட்ஸ்மேனாக சீன் உள்ளங்க. 6 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 46.
46 ஓட்டங்கள்.
நல்லா அண்ணன் ஆற்காடு யங்ஸ்டார் இந்த மேட்ச் கோட்டை விட்டுருக்காங்க. ரன்ஸ் அவ்வளோ அடிக்கலை. ஒரு டாட் பால்.
சிறப்பான நடக்கும் வாய்ப்பில்லை.
இதுக்கு மேலே எடுத்து கொண்டு போக முடியுமா மேட்ச்? 6 ஓவர் முடிஞ்சு ஏற்கனவே. இது 7வது ஓவருங்க. போன ஓவர் 150 அடித்தாங்க போன மேட்ச். இந்த மேட்ச் அடிக்க முடியுமான்னு தெரில. சற்று காத்து வந்து பார்ப்போம். ஒரு செகண்ட் பால் இந்த தடவை இலிவேஷன் கொடுத்து அடிச்சிருக்காருங்க. அண்டர் the பால் போய் ஒரு சிக்ஸர்.
6 ஓட்டங்கள்.
தம்பி மழை வருதுங்க. அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிக்ஸர்.
6 ஓட்டங்கள். சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
போன பால் ஒரு சிக்ஸர். இந்த பால் இந்த தடவை வளைச்சு விட்டுருக்காரு. ஃபைனல் திசையில் ஒரு பவுண்ட்ரி.
4.
அடுத்தடுத்து பவுண்ட்ரிஸ். நல்லா பேட்டிங். பாலோட கடைசி வந்து நல்ல போலிங், ஒரு டாட் பால். இன்னிங்ஸோட 8th first பால் நல்ல பேட்டிங்க. மலைக்கு அப்புறம் மொமெண்ட் கொடுத்துருக்காரு.
6 ஓட்டங்கள்.
ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் சீனு.
சிறப்பான அடி.
போன பால் ஒரு சிக்ஸர். மீண்டும் மனசு விட்டுருக்காரு. ஒரு சிக்ஸர்.
மீண்டும் ஒரு 6.
மலைக்கு அப்புறம் நல்லா ஆடிக்கிட்டு இருக்காங்க ஆற்காடு யங்ஸ்டார். தொடர்ச்சியாக 2 சிக்ஸருங்க மலைக்கு அப்புறம். நல்ல பேட்டிங். தேர்ட் பால் மீண்டும் போட்டிருக்காரு. வெளியே வா. ஒரு சிக்ஸர். ஹாட்ரிக் சிக்ஸுங்க. நல்ல பேட்டிங்.
4 ஓட்டங்கள். நேற்று அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
போன பால் ஒரு பவுண்ட்ரிங்க, சாரி சிக்ஸர் கிடையாது, பவுண்ட்ரி. அடுத்த பால் ஒரு டாட் பால். பாலோட ஃபிஃப்த் பால் அடிச்சு விட்ருக்காரு. நல்ல ஃபீல்டிங்க, ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் பால் ஒரு பவுண்ட்ரி.
சிறப்பாக முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
8 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 83. இதோட கடைசி 2 ஓவருங்க. 9th over first ball. 9th over போட பால் குகன். ஒரு டாட் பால். போன பால் ஒயிட் பால். ஒரு ரீபால். கேட்சுக்கான வாய்ப்பா,
4 ஓட்டங்கள்.
ஒரு பவுண்ட்ரி.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
போன பால் ஒரு பவுண்ட்ரி. அவரோட அடுத்த பந்து மிஸ் பண்ணியிருக்காரு, ஒரு டாட் பாலுங்க. ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால் பின்னாடி போயிருக்கு, பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா,
சிறந்த ஒரு கலப்பு.
ஈஸியாக 2 ரன் அடிச்சு விட்ருக்காரு லாங் ஆனில். ஒரு single. Back to back singles தாங்க அந்த ஓவரில். இறங்கி விட்ருக்காரு லாங் ஆஃபில்.
சிறந்த ஒரு தடுப்பு.
மீண்டும் ஒரு சிங்கிள். ஒரு முடிவுக்கு ஸ்கோர் 93. 10th first ball mid விக்கெட்டில் போயிருக்கு, ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங்க, வெளியே போயிருக்கு, சரியான தூரங்க, ஒரு சிக்ஸர்.
ரசிகர் பெருமக்கள் கவனத்திற்கு.
இன்னிங்ஸோட கடைசி 3 வந்து முதல் கடைசி 3 வந்துல ஒரு வந்து ஒரு சிக்ஸர்.
மீண்டும் ஒரு 6 ஓட்டம். தனது அணி
பேட்ஸ்மேன் சீனு 12 வந்துக்கு 36ங்க. 200 பேர் சிக்ஸர் சீனுவான். அந்த மாதிரி தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. கிடைக்கிற பாலை பூரா அடித்து வெளியே பற்றிட்டு இருக்காரு ஒரு சிக்ஸருக்கு. இன்னிங்ஸோட கடைசி 2 பந்து என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். சிக்ஸ் அடிப்பாரா? இது இறங்கி அடிச்சு விட்ருக்காரு. மீண்டும் ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க, ஹாட்ரிக் சிக்ஸுங்க.
சிறந்த ஒரு அடி, சிக்ஸர் சீனு.
பேட்ஸ்மேன் சிக்ஸர் சீனோட பேட்லேருந்து ஹாட்ரிக் சிக்ஸர்.
13 பந்துகள் சந்தித்து 40.
2 ஓட்டம் எடுத்துள்ளார்.
கடைசி அவர் பேட் ஃபேஸ் பண்ண 13 வந்து 46 ரன்னுங்க.
AMCC சார்பாக வாழ்த்துக்கள் அவர்களுக்கு.
சரி, 42.
சிக்ஸர் சீனு.
இன்னிங்ஸோட கடைசி பந்து
நாட்டிய பால், நாட்டிய பால், சாரி, நாட்டிய பால். பால் உடைந்து விட்டது. ஒரு நாட்டிய பால்.
ரெண்டாவது ரீபாலுங்க.
ஆட்டத்தின் கடைசி பந்து
சிக்ஸ் அடிப்பாரா? ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
சிங்கிளோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
பை என்ற முறையில் ஒரு 14.
10 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 114ங்க.
115 அடித்தால் வெற்றி பெறலாம் தலைவாசல் அணியினர்.
10 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 114.
அணியினுடைய 10 ஓவர்களில் 114 ஓட்டங்கள்.
10 ஓவருக்கு 115 அடிக்கணும். அவங்க அண்ணன் போன மேட்ச்சில் 151 அடித்தாங்க. இந்த மேட்ச் கொஞ்சம் ஸ்கோர் கம்மியாக இருக்குது. 114 அடிச்சிருக்காங்க. டார்கெட் 115ங்க.
ஆற்காடு அணியினர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை.
யங்ஸ்டார் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க? செமிஃபைனல் ஆடுறாங்க ரெண்டாவது டீமாக. டார்கெட் 115. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ராஜ்குமார் உள்ள ராஜ்குமார் டு சுரேஷ். முதல் பந்து ஒயிட் பாலா,
விலகு பந்து பைக் என்ற முறையில் ஒரு ஓட்டம்.
ஒயிட் ப்ளஸ் சிங்கிள். ஒரு ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால் இறங்கி மாட்டிருக்காரு.
சிறப்பான தடுப்பு.
ஒரு சிங்கிள். உங்களோட செகண்ட் பால். ஆஹா, அம்பேர் அவுட் கொடுக்குறாங்க. ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒயிட் பால். ஒரு ரீபால். ஸ்லாட்டில் வந்த பந்து கட்டாச்சிருக்காரு. ஸ்ட்ரைட்டில் ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் சுரேஷ்.
6 ஓட்டம் சிறப்பாக முறையில் அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள் பெறுகிறது.
போன மேட்ச்சில் 50 அடிச்ச பேட்ஸ்மேன் சுரேஷ் இந்த மேட்ச் கலக்கிக்கிட்டு இருக்காருங்க. என்ன தட்டி விட்டுருக்காரு ஃபீல்டர் கையில். ஒரு டாட் பால். நல்ல போலிங், ஒரு டாட் பால். சரியா மாட்டுற.
ரன் அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார் பேட்ஸ்மேன்.
ஆஹா, ரன் அவுட்டுங்க பேட்ஸ்மேன்.
ஒரு சிறிய தடுமாற்றம்.
முதல் முடிவுக்கு ஸ்கோர் 10, ஒரு விக்கெட். சீனியர் ஃபர்ஸ்ட் பால். 9 ஓவருக்கு 95 அடிக்கணும். ஒரு டாட் பால். ஒரு ஒயிட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால். பாலை பார்த்து தட்டி விட்டுருக்காரு. ஆஹா, எங்கேயும் எறிஞ்சிருக்காருங்க தர. ஒரு சிங்கிள். போன ஒரு சிங்கிள், குயிக் சிங்கிளுங்க. பாலை பார்த்து கட் பண்ணி விட்டுருக்காரு கேப்பில். ஒரு பவுண்ட்ரி.
யாருக்கு?
பாலோட நெக்ஸ்ட் பால் நல்ல பேட்டிங், ஹைட் இருக்குது, டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கா. 4 அட்டாக்கணுங்க. பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு கேட்ச் மூலமாக. அடுத்தடுத்த விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க. ஒயிட் பால், நல்ல பேட்டிங், நல்லா ஃபீல்டிங் எஃபர்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு சிங்கிள். ஆடியன்ஸ் பாருங்கள், பயங்கரமாக இருக்காங்க கூட்டம். ஸ்ட்ரைட்டில் மட்டும் உள்ள கூட்டங்க. நல்ல பேட்டிங், கேப்பில் போயிருக்குங்க. தடுத்துருக்காரு. ஈஸியாக ரன். 2 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 20, 2 விக்கெட்டுங்க. ஓவருக்கு 10 ரன் ரேட் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அதே கட்டத்தில் விக்கெட்டையும் இழந்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் 48 பந்துகளில் 95 ஓட்டங்கள். 95 தாங்க. ஓவருக்கு 11.88, 12 ரன் செலவு.
8 ஓவருக்கு 85 அடிக்கணுங்க. ஒரு பெரிய ஓவர் தேவை. இங்கேருந்து மேட்ச் 8 போகணுன்னா அதை செய்ய முடியுமா பேட்ஸ்மேன்ஸால்? போட்டால் ராஜ்குமார் உள்ள ஒயிட் பிளஸ் சிங்கிள் பால், சிங்கிள் தாங்க, ஒயிட் கிடையாது. இது ஓவரோட செகண்ட் பால். ராஜ்குமார் டு சுரேஷ். இன்னும் அவரோட பேட்லேருந்து பெரிய ரன்ஸ் வரல, வருமா பார்ப்போம். ஒயிட் பால், ஒரு பால், மீண்டும் ஒயிட் பால்.
மீண்டும் மீண்டும் விலகப்பது.
இதில் பாலுக்கு 92 அடிக்கணுங்க. சாரி, 85 கிடையாது, 92 அடிக்கணும். 42க்கு 92. ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் இறங்கி அடிச்சிருக்காரு. விக்கெட்டுங்க.
அவுட். நல்லது ஒரு கேட்ச்,
பேட்ஸ்மேன் சுரேஷ் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. போன மேட்ச் 50 அடிச்ச பேட்ஸ்மேன் சுரேஷ் இன்னைக்கு அவருக்கு மாட்டலை.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக். அவரோட ஃபோர்த் பால் ஒரு டாட் பால். ஆஹா, ஏற்றி விட்டாருங்க பந்தை.
சிறிய தடுமாற்றம்.
ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால் நல்ல பேட்டிங். ஐயோ,
தம்பி தம்பி பால்ரா பால்ரா
ஒரு சிக்ஸர்.
தம்பி கொஞ்சம் நவுந்து நில்லுங்க தம்பி.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் தினேஷ்.
தம்பி லெஃப்ட் சைடு.
3 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 30ங்க. ஓவர் 12 போய்கிட்டு இருக்கு. ஆனால் விக்கெட் வந்துட்டு இருக்காங்க. ஃபோர்த் ஒரு ஃபஸ்ட் பால்,
6 ஓட்டங்கள். அருமையான அடி தம்பு.
ஒரு சிக்ஸர்.
அந்த பசங்களை கொஞ்சம் நான் ஓரமான விட்டு தம்பு. அங்கே
ஆஹா, இந்த அளவு சரியாக மாட்டலை. கை மேலே இந்த கேட்ச மிஸ் பண்ணி ஐயோ.
விட்டுரு விட்டுருன்னு இவர் தான்.
பின்னாடி பேருக்கு பவுண்டரிக்கான வாய்ப்பு தான் அதிகம்.
4 ஓட்டங்கள்.
ஒரு பவுண்ட்ரி. நல்ல சாப்பிட்டுங்க அடிச்சு விட்ருக்காரு.
6 பந்து மேல பட்ட டாப்புங்க.
மீண்டும் ஒரு சிக்ஸர்.
6.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் தினேஷ் மேட்ச் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காருங்க. டாப் கியரில் போயிட்டு இருக்கு வண்டி.
மைதானத்தில் தயவு செய்து யாரும்
ஒரு 2 சிக்ஸர். இந்த இடம் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா.
4 ஓட்டங்கள்
ஒரு பவுண்ட்ரி. 4 முடிவுக்கு ஸ்கோர் 52.
இருக்கு. இந்த ஓவர்ல 20.
கடைசி 36 பாலுக்கு 63. 6 ஓவருக்கு 63 தாங்க. மேட்ச் அப்படி எடுத்து போயிருக்காங்க. ஓவருக்கு 63 தாங்க அடிக்கணும். இந்த ஓவரில் 22 ரன்னுங்க. மேட்ச் அப்படியே மாற்றிருக்கு. 6 ஓவருக்கு 63 அடிக்கணும். அடிச்சு விட்ருக்காரு.
பால் பால் பால்
ஐயோயோ, ஒரு சிக்ஸர்.
கொஞ்சம் பால்
ஒரு செகண்ட் பால் சரியாக மாட்டலைங்க. மாட்டிருந்தா வெளியே அனுப்பியிருப்பார். ஆஹா, ஓவர் த்ரோ. ஒரு சிங்கிள். 56 தான் அடிக்கணும். கேப்பில் போயிருக்கு. ஐயோ, ஒரு பவுண்ட்ரி. இன்னும் 52 ரன் அடிக்கணுங்க. 33 வந்து 52. ஒரு டாட் பால். ஒரு கடைசி வந்து மீண்டும் நல்ல போலிங். கடைசி 3 வந்து நல்லா போட்டுருக்காருங்க. ஒரு டாட் பால்.
இருக்கு.
கடைசி 5 ஓவருக்கு 52 அடிக்கணும்.
இன்னும் நிமிட பால்ல 52 ரன் தாங்க அடிக்கணும்.
30 வந்துக்கு 52. மேட்சை மாற்றின சீனு போலிங் போட வந்திருக்காருங்க. தரையை ஒட்டி அடிச்சிருக்காரு. 2 ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காங்க.
நல்ல பேக்கப்.
ஒரு சிங்கிள். 29 பாலுக்கு 51. சரியாக மாட்டலை.
ஜஸ்ட் மிஸ்ங்க.
ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால் சரியாக மாட்டலை. விக்கெட்டுங்க.
அவுட். நல்ல முறையில் பந்து வீசினாங்க.
பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு.
ரூல்ஸ் அதெல்லாம் இல்லைங்க.
New batsman Guna on strike. நல்ல போலிங். ஒரு டாட் பால். ஒரு டாட் பால்.
மீண்டும் இழப்பிற்கு
6 முடிவுக்கு ஸ்கோர் 65. நியூ பாலர் ரஞ்சித் உள்ளாங்க. எல்லாத ஃபர்ஸ்ட் பால். நல்ல போலிங். அவுட் சைட் ஆஃப்ல போட்டு வந்து ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால்.
சிறிய தடுமாற்றம்.
ஒரு டாட் பால்.
சரியாக மாட்டலைங்க. மீண்டும் ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
மீண்டும் ஒரு சிங்கிள் இருக்காருங்க சீனு. சீனுக்கு அப்புறம் ரஞ்சித் நல்லா போட்டிருக்காரு. இந்த ஓவர் ரன்ஸ் அவ்வளோ வரல. பேட்ஸ்மேன் டிகே இந்த பால் பெரிய செட்டுக்கு போவாரா? ஒரு டாட் பால்,
சிறிய தடுமாற்றம், 4 ஓட்டங்கள்.
ஒரு பவுண்ட்ரி.
கஷ்டப்பட்டு வந்து போட்டாருங்க.
7 முடிவுக்கு ஸ்கோர் 71. கடைசி 18 வந்து 44 அடிக்கணும். ஐயோ,
போச்சுங்க.
ஒரு பவுண்ட்ரி, விக்கெட்டுங்க.
ஏமா பாருங்க, அவுட் போல்.
பேட்ஸ்மேன் சை ஒரு டாட் பால் அடிச்சிருக்காருங்க மிட் விக்கெட்டில். ஒரு சிங்கிள், போன ஒரு சிங்கிள். ஃபுல் டாஸ் வந்து
என்னங்க அடி, பால் மேலே பட்டு போகுதுங்க. பாருங்க பாருங்க பாருங்க. நல்லா வீசலான தினேஷ் அவர்கள்
ஒரு சிக்ஸர். 4 அட்டாகணுங்க.
அவுட். சிறந்த முறையில் பந்து வீசுகிறார்.
8 முடிவுக்கு ஸ்கோர் 82. கடைசி 12 33 அடிக்கணும். ஒரு டாட் பால். கடைசி 11 வந்து 33. White ball.
அகல
11 வந்து 32. நல்ல பேட்டிங்க.
4 ஓட்டங்கள்.
ஒரு பவுண்ட்ரி. கடைசி 10 வந்துக்கு 28.
வெற்றி யார் பக்கம்?
கடைசி 10 வந்துக்கு 28 அடிக்க முடியுமா? ஒரு சிங்கிள். 9 வந்துக்கு 27. மீண்டும் ஒயிட் பால். 9 வந்துக்கு 27. ஒரு டாட் பால். கடைசி 8 வந்துங்க. ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால். 9 ஓவருக்கு ஸ்கோர் 90.
வெற்றிகரமாக 6க்கு 25.
கடைசி 6 வந்துக்கு 25 அடிக்கணும். 4 சிக்ஸ் தேவைங்க. கடைசி 6 வந்துக்கு 25ங்க. விக்கெட்டுங்க. கடைசி 6 வந்துக்கு 25ங்க.
விக்கெட்டுங்க. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக். ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒரு டாட் பாலுங்க. நல்ல போலிங், மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால். மேட்சோட கடைசி ரெண்டு பந்து ஆல்ரெடி மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். நேராக கையில் விக்கெட்டு. நல்ல பேட்டிங், கேட்சுக்கான வாய்ப்பா, கேட்ச் மிஸ்ஸுங்க.
கேட்ச் வெற்றி பெற்றுள்ளனர்.
டாட் பாலோட மேட்ச் முடிவுக்கு வருதுங்க. இந்த டாட் பாலோட மேட்ச் வின் பண்ணி செமிஃபைனல் என்டர் ஆகிறாங்க ஆற்காடு யங்ஸ்டார்.
பரிசு என்ற பிரைஸ் என்ற.
ரெண்டாவது டீமாக செமிஃபைனல் என்டர் இருக்காங்க.